மனதை வெல்லாதவன் உலகத்தால் ஆயிரம் முறை தோற்கடிக்கப்படுவான். எதிரி வெளியிலில்லை, பயம், கோபம், துக்கம் அவையெல்லாம் நம்ம உள்ளே பிறந்த பகைகள். ஒரே ஒரு தீய நினைவு, ஒன்றே ஒரு நொடி முழு மனத்தையே விஷமாக்கும். சாணக்கியர் நிட்டி, உள்ள பகையை வெல்லாதவன் உலகத்தால் நிசப்தமாக நசைக்கப்படுவான். ஒரு மனிதன், வாழ்க்கை அவனை நசுக்கியிருந்தது. அவன் மனம் சிதறியிருந்தது. அவன் வீட்டை விட்டு வெளியே நடந்தான். சுமை கொஞ்சம் அகலணும்னு ஒரே ஆசை. அவன் கண்களுக்குப் பட்டது ஒரு விளையாட்டு மையம். அவனுக்குத் தெரியாது, ஆனாலும் செய்து பார்ப்போம் என்றான். முதல் எறிவு தோல்வி, இரண்டாவது சில வெற்றி, மூன்றாவது அவன் மனம் மெதுவாகத் திறந்தது. சில நொடிகளில் உள்ளே இருந்த புயல் அடங்கிவிட்டது. பிரச்சனை இருந்துதான், ஆனா அவன் உள்ளத்தில் புதிய பலம் எழுந்தது. இது ஓடல் அல்ல, இது மனதை மீண்டும் வடிவமைக்கும் யுக்தி, சாணக்கியரின் தந்திரம். ஒரு பாதுகாப்பு கோணம், அது பிழை தடுப்பிடமல்ல, உன் சக்தியை கூர்க்கும் இடம். அது ஒரு பாடலாகட்டும், ஒரு விளையாட்டாகட்டும், ஒரு மனிதனாகட்டும், எது இருந்தாலும் அது உன் உள்ளத்தை சுத்தம் செய்யும். நீ மனதை ரீசெட் செய்தால் நீ மீண்டும் போருக்குத் தயார். மனநிலைதான் உன் ஆயுதம். இனி செய்ய வேண்டியது, தீய நினைவுக்கு அடிமையாகாதே. உன் மனதை தினமும் பயிற்சி செய். உன் பாதுகாப்பு கோணத்தை தேடு. உள்ளம் உடைந்தால் உடனே மனதை மீண்டும் அமைத்துக் கொள். நிலைத்த நிலை உன் கவசம். எழுந்து நிற்கும் மனிதனை விதியும் நடுங்கும்.